Dravida Pecharanga நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அண்ணா வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்கம்மா.
நான் அரசு திட்டங்களுக்கு ஆஹ் கலைஞர் பேரை வைக்கிறது குறித்து எதிர்கட்சிகள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வராங்க, எதிர்ப்புகள் தெரிவித்து வராங்க. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி வந்துட்டு எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு edappadipalanisamy அவர்கள் வந்துட்டு ஆஹ் மக்க அந்த கலைஞர் பேரை வைக்கிற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு பயன்படாத திட்டங்களா கொண்டுட்டு வராங்க. அந்த அந்த திட்டங்களுக்கு கலைஞர் பேரை வைக்கிறாங்க. ஒரு அறக்கட்டளையை துவங்கி அந்த அவங்க அறக்கட்டளை மூலமா அவங்க அப்பாவுக்கு செய்ய வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி அவரு கேட்டிருந்தாரு. இன்னைக்கு அதை தொடர்ந்து சீமான், நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும் அவர் ரொம்ப கடுமையாவே பேசியிருக்காரு. நான் ஆட்சிக்கு வந்தா அவர் சிலையெல்லாம் உடைப்பேன், நொறுக்குவேன், அந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காரு. ஆஹ் அது குறித்து நீங்க என்ன சொல்றீங்க?
ஒட்டுமொத்தமா உங்களுடைய கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னா, இந்த ரெண்டு பேர் சொன்னீங்கல்ல, அந்த ரெண்டு பேருமே தகுதியோ தரமோ இல்லாத நபர்கள். விளம்பரத்திற்காகவும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்வதற்காகவும் முத்தமிழறிஞர் கலைஞரை பற்றி பேசுறது, திராவிட இயக்கத்தை குறைத்து பேசுறது. குறைத்து பேசினால் இவன் குலைக்கிறதுக்கு பிஸ்கட்டு போடுற மாதிரி ஆர் எஸ் எஸ் பிஜேபிக்காரன் காசு கொடுக்குறான். அந்த காசை வாங்கிக்கிட்டு சீமான் என்ற நாய் குலைக்குது. இந்த எடப்பாடி என்ற இந்த நாய் என்ன பண்ணுதுன்னா, ஒரு முதலமைச்சராகிறதுக்கான தகுதியே தரமே இல்லாத ஒரு ஆளு, நீ வந்து உனக்கு ஒண்ணுமே தெரியலன்றத உலகம் காரி துப்புது, அதை பார்க்க தெரியல. தூத்துக்குடியில பதிமூணு பேர் சுட்டு கொல்றானுங்க. ஒரு சிஎம், ஒரு முதலமைச்சர் வித்தவுட் his knowledge shooting ஆர்டர்ன்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படியே ஷூட்டிங் ஆர்டர் உடனே சிஎம்க்கு தெரிவித்து தான் ஓகே பண்ணி தான் பண்ணணும். ஆனா இந்த முதலமைச்சராக இருக்கிற எடப்பாடி கேட்டா மறுநாள் நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கே தெரியாது, இந்த மாதிரி பதில் சொல்லக்கூடிய ஒரு மடையன். நாம எதுக்காக இவ்வளவு கோவலம் சொன்னா, யாரை பார்த்து கேள்வி கேட்கிறேன்? முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் யார் தெரியுமா? திட்டங்களின் தலைவர் யார்? திட்டங்களின் நாயகர் அவர்தான் தெரியுமா? அவரால் உருவாக்கப்பட்டவைகள், அவரால் தரப்பட்டவைகள் தான் திட்டங்கள்.
ம்.
அதை முதல்ல நம்ம அடிப்படையில புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய கொள்கையாக நம்முடைய இருமொழி கொள்கைகளுக்கான இலக்கணமாக எத்தனை திட்டங்கள், எவ்வளவு ஒண்ணு தெரியுமா? அவங்கெல்லாம் தெரியாதனால இப்ப சொல்லுவோம். தமிழுக்காக தமிழை வந்து கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழின்னு அறிவிக்க வைத்தது ஒன்று, அது உலகளாவிய பாராட்டை கொடுத்தது. அது மட்டுமல்ல, தமிழ் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியராக வரக்கூடாதுன்னு ஒரு இது ரூல் வச்சிருந்தானுங்க இந்த நாட்டுல.
சட்டம் இருந்ததா?
அந்த ரூலை உடைச்சிட்டு தமிழ் ஆசிரியரும் தலைமை ஆசிரியராக வரலான்னு உத்தரவு போட்டது கலைஞர். அதை தெரிஞ்சுக்கணும்.
கலைஞர். ஆமா.
இன்னைக்கும் தமிழ்நாட்டுல எல்லா இடங்களுக்கும் பேருந்து போயிட்டு வருதுன்னா என்ன காரணம் தெரியுமா? அரசுடைமையாக்கியது இந்தியாவிலேயே முதல்ல கலைஞர். அவர் பேரை வைக்காம பெரிய எவன் பேரைய வைப்பாங்க?
ஆமா.
கடைசி இடம் வரைக்கும் சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுத்தார். சின்ன கிராமத்து பிள்ளைகளும் படிப்பதற்காக மாணவ மாணவியர்களுக்கு இலவச பஸ் பாஸ் கொடுத்தார் கலைஞர். அவர் பேரை வைக்காம வேற யார் பேரை வைப்பாங்க? பேருந்தும் அதையும் செஞ்சது மட்டுமல்ல, மக்கள் நல்வாழ்வு திட்டமாக பிரைமரி ஹெல்த் சென்டர் கொடுத்ததே கலைஞர் தான்யா. அப்படிப்பட்ட கலைஞரால் கிராமப்புறத்து மக்கள், பாட்டாளி மக்கள், உழைப்பாளிகள், நடுத்தர குடும்பத்து மக்கள், விவசாய பெருங்குடி மக்கள், இன்னைக்கு விவசாயம் இந்த தமிழ்நாட்டுல சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்களும் விவசாயத்தை நம்பி வாழறாங்கன்னா அதை காரணமாக உறுதி தந்தது கலைஞர் தெரியுமா? எடப்பாடி போல மடையினங்களுக்கு என்ன சொல்றாங்க, கோபம் வருது. கலைஞரை பார்த்து கேள்வி கேட்க இந்த சீமான் பையன்லாம் யாரு? தலைவர் தான் செஞ்சார் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட். இன்றைக்கு கரண்ட் இன்னும் எதிர்காலத்துல கரண்ட் சார்ஜ் அதிகமாகும், கரண்ட் வந்து பற்றாக்குறைகள் வரலாம். அதனால முதலில் விவசாயத்திற்கு இலவச மின்சாரம் என்று அறிவித்ததே கலைஞர் தான். அப்புறம் அவருடைய பெயரை வந்து திட்டங்களை வைக்காம வேற யார் பேர் வைப்பாங்க?
கலைஞர் தான். ஆமா.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தமிழ்நாடு முழுவதும் நூறு சதவீதம் கிராமங்கள் உட்பட மின்சாரத்தை தந்து சாதனை நிகழ்த்திய கலைஞர், விவசாயத்திற்கு இலவசம் கொடுத்த கலைஞர், மாணவ மாணவியர்களுக்கு பேருந்துல இலவசமா ஆக்கினவர், எல்லா இடத்துக்கும் அரசு பஸ் அனுப்புனவர், பிரைமரி ஹெல்த் சென்டர்னு கிராமப்புற மக்களுக்கும் மருத்துவ வசதி செய்து கொடுத்தவர், படிப்புல இன்னும் என்னென்ன செஞ்சிருக்காரு. அவருடைய reservation policy B C, M B C, S C, S T அவர்களுக்குள் உடைய உயர்வுகள், உள் ஒதுக்கீடாக எம்பிசி, உள் ஒதுக்கீடாக அருந்ததியர்கள்,
எம்பிசின்னு ஒண்ணு இந்திய அளவுல எம்பிசின்னு ஒரு கேட்டகரியே இல்ல. அது தமிழ்நாட்டுல தானே எம்பிசின்றதே இருக்கு. அந்த ஒரு பிரிவை உருவாக்கி, ஆமா, ஒரு பிரிவை உருவாக்கி அவங்கள பயனடைகிற மாதிரி அவர் பண்ணாரு.
ஆமா மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸ்ன்னு கொடுத்தாரு. அதே முதலமைச்சர் தானே, அவர்களும் பயனடை வச்சாரு. அதே மாதிரிதான் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு இல்லையா?
ம். ஆமா.
இஸ்லாமியர்களுக்கும் ஒரு ஒதுக்கீடு கொடுத்தாரு இல்லையா?
ம்.
இப்படி எல்லா தரப்பு மக்களுக்கும் நல்லது செய்த ஒரு மகத்தான ஒரு மாபெரும் தலைவருடைய பெயரை திட்டங்களுக்கு, அவருடைய திட்டம் தான்யா.
ம்.
பஸ்ல அன்னைக்கு வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்தாரு. அஹ் இன்னைக்கு அவருடைய திருமகன் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி மாணவ மாணவியர்களுக்கு அவர் படிக்கிறதுக்கு அனுப்புறாரு.
மக
அரசு பள்ளியில படிச்சீங்கன்னா காலை உணவு திட்டம் மட்டும் இல்ல, அரசு பள்ளியில படித்து உயர்கல்விக்கு போனால் அரசு கல்லூரி படிச்சா மாசம் ஆயிரம் ரூபாய் மாணவ மாணவியர்களுக்கு. தனித்திறன் வளர்ப்பு. நம்முடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் இன்றைக்கு ஒரு மிக பெரும் இளைய சமுதாயத்தை, மாணவ மாணவியர்களை உலகளாவிய அளவிற்கு கொண்டு போறார். அனைத்து துறைகளிலுமே, விளையாட்டுத்துறை மட்டுமல்ல, தனித்திறன் வளர்ப்பு. இதெல்லாம் எடப்பாடி புரியுமா? புரிய கூட செய்யாது. முதலமைச்சர் நாற்காலியில உட்காந்துக்கிட்டு நாலு பக்கமும் கையை நீட்டி கொள்ளை அடிச்ச கொடூரமான கொலகார கொள்ளக்கார பாவிங்க. ஏன் அப்படி சொல்றோம்னா, கேஸ் ஒண்ணு பெண்டிங் இருக்கு. அந்த கேஸ் எல்லாம் இப்ப வரும்போது நீ மறுபடியும் இது கோர்ட்ல போய் நிக்கணும். இன்னைக்கு ஏதோ உளறிக்கிட்டு பெருமைப்பட்டுக்கிட்டு இருக்கிய, உனக்கே அசிங்கமா இல்ல? நல்லா தெரிஞ்சுக்கணும். இந்த சீமான் போன்ற ஆட்கள் எல்லாம் இதெல்லாம் யாரு? கண்டவங்கிட்டையும் வாங்கிட்டு சில்லறை என்றால் சில்லறை இது. இந்த சில்லறை போய் கடற்கரை கல்லறைன்னு சொல்லுது. இந்த சில்லறை கூட்டத்தை நாம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த நபர்களுக்கெல்லாம் எந்த விதத்திலும் எந்த அறிவும் கிடையாது, இது கிடையாது. வேற ஒண்ணும் இல்ல. இந்த சீமான்லாம் யாரு? எங்கிருந்து வந்த நீ? உனக்கு என்ன அடிப்படை கொள்கை ரீதியாக என்ன தமிழ் தேசியம் பேசினா என்ன, தமிழ் தேசியம்னா என்ன? நம்முடைய நம்முடைய அருமை சகோதரர் திருமா சொல்லியிருக்காரு பாரு, தமிழ் தேசியம் என்பது ஒன்றல்ல, திராவிடம். திராவிடத்தின் பாதுகாப்பில் தமிழ் சிறப்பாக இருக்கிறது.
இல்ல, இப்போ சென்ற ஆட்சியில வந்துட்டு சென்ற ஆட்சியில அம்மா குடிநீர், அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம், அம்மா உணவகம், இந்த மாதிரி அந்த அம்மா உயிரோட இருக்கும்போது அந்த அம்மா அவங்களுக்கே பேர் வச்சுக்கிட்டாங்களா அத்தனை பேரும்.
அவர் பேசிய அந்த முடிச்சு அந்த பேரு
அதையெல்லாம் ஏன் யாரை கேள்வி கேட்க?
அதை விட மோசம் என்ன தெரியுமா? நீங்க கேட்டதுலயே நான் பின்னால சொல்லணும்னு நினைச்சேன், வேற ஒண்ணும் இல்ல. இந்தியாவிலேயே அறிவிக்கப்பட்ட கிரிமினல், மக்களின் பணத்தை கொள்ளையடித்த திருட்டுத்தனம் செய்த திருடி என்று பெயர் பெற்றவர் அவங்களுடைய ஜெயலலிதா. உச்ச நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிச்சு, நூறு கோடி ஃபைனு, நாலு வருஷம் ஜெயிலு. இப்படி மக்கள் பணத்தை திருடி கொடுத்த அந்த அம்மையார கேள்வி கேட்கறதுக்கு இந்த சீமான் போன்ற ஆட்களுக்கு தெரியல. ஏன் தெரியல? எடுபிடிகள் சில்லறைய பொறுக்கி தின்னுக்கிட்டு கிடக்குறான். ஆர் எஸ் எஸ் பிஜேபி கொடுக்குற காசை வாங்கிக்கிட்டு முத்தமிழறிஞர் கலைஞரை தாக்குற நீ கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ஒரு கிரிமினல் பெயர்களை எப்படி அதெல்லாம் வச்சுக்க, கிரிமினலுக்கு எப்படி செலவிக்கிறீங்க அப்படின்னு நீ கேட்டிருந்தீங்கன்னா கூட அதுல இருக்க ஒரு நியாயத்தை நாலு பேர் சொல்லுவான். நீ இந்த நாட்டையே வாழ வைத்த ஒரு மகத்தான தலைவரை பார்த்து நீ கேள்வி கேட்கறது. இன்னும் கூட நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், வங்கதேசத்தை உருவாக்கிய பங்களாதேஷினுடைய தேச தந்தை, அந்த நாட்டையே உருவாக்கிய முஜிபுர் ரஹ்மானுடைய சிலையை உடைப்பது போல் கலைஞர் சிலையை உடைப்பன்ற. அப்ப ஒரு நாட்டை உருவாக்கிய நாட்டினுடைய தேச தந்தையாக சொல்லப்படுகிற முஜிபுர் ரஹ்மானும் முத்தமிழறிஞர் கலைஞரும் ஒண்ணுன்றதை முதல்ல ஒத்துக்கிட்டான். அவனை அறியாமலே ஒத்துக்கிட்டதை பாருங்க.
ம்.
தமிழுக்காக தமிழ்நாட்டிற்காக தனிப்பெரும் திறன் படைத்த முத்தமிழறிஞர் கலைஞரை முஜிபுர் ரஹ்மானோடு ஒப்பிட்டது இந்த சீமா. இந்த சீமா அங்க இருக்கிறவனுங்க கண்டவனும் போய் அவர் சிலையை உடைச்சா மாதிரி உடைப்பானுங்க. ஒண்ணு தெரிஞ்சுக்க, முத்தமிழறிஞர் கலைஞர் எங்கள் உயிரோடு கலந்தவர். நாங்க உயிர்களை வச்சிருக்கிறோம், எங்க இதய துடிப்பே அவர் தான், ஞாபகம் வச்சுக்க. சும்மா அவர் சிலையை உடைக்கிற அவர் சிலையை உடைக்கிற ஒரு வெக்கம் அல்ல, மூஞ்சில காரி துப்புவாங்கள படுபாவி பையன்.
அவரு தமிழ் தேசியம் தான், தமிழ் தேசியம்னு சொல்றாரு. அவரு தமிழுக்கு முன்னுரிமை கொடுப்பேன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டுல வந்துட்டு இருமொழி கொள்கை இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில. உலக பொது உலக பொது முறையம் திருக்குறளை வந்து பஸ்ல எல்லாம் திருக்குறளை எழுதி வச்சு கலைஞர், திருவள்ளுவர் திருவள்ளுவர் கோட்டம் போட்டுட்டு வந்தது கலைஞர், திருவள்ளுவருக்கு சிலை எடுத்தது கலைஞர். அப்படி பார்த்தா நீ த உண்மையிலேயே தமிழ் தேசியமா இருந்தா நீ கலைஞரை பேரைத்தான் சூட்டணும், தமிழுக்கு முன்னுரிமை அவர் தான் கொடுத்தாரு. இப்ப கூட கன்னியாகுமரியில இருக்கிற திருவள்ளுவர் சிலைக்கு இருபத்தி ஐந்தாம் நூற்றாண்டு விழா வருது. அதை வந்துட்டு சிறப்பா கொண்டாடணும்ட்டு பேச்சு போட்டி, கட்டுரை போட்டி, திருவள்ளுவரை பத்தி பேசுற, திருக்குறளை பத்தி பேசுறவங்களுக்கு சிஎம் இன்னைக்கு கூட அறிவிச்சிருக்காரு. அப்படி இவரு இவர் உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுறதா இருந்தாக்க கலைஞர் பேர் கலைஞருக்குள்ள முன்னுரிமை கொடுக்கணும்.
ஆமாமா, இவ்வளவு குறளோவியம் படைத்தவர் கலைஞர்.
உம்
அதாவது எழு பேச்சு என்பது ஈர்க்கும், எழுத்து என்பது நிலைக்கும். இனமான காவலர் பேராசிரியர் சொன்ன அந்த வார்த்தை. முத்தமிழறிஞர் கலைஞர் ஈர்ப்பாகவும் நிலைத்து நிற்பதற்கான படிவங்களையும் வடிவடித்து கொடுத்தவர். அவரை பார்த்து பேசக்கூடிய இந்த குலைக்கிற இந்த நாயை நம்ம எதுக்காக சொல்றோம்னா, திருவள்ளுவருக்கு சிலை அமைத்தது மட்டுமல்ல, அன்றைக்கிலிருந்து இன்று வரை நம்முடைய ஸ்கூல்ல பள்ளிக்கூடங்கள்ல திருக்குறள் வகுப்புகள் திருக்குறளாக தனியாக நடத்துதல் எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்கிறார்னா அதை செய்வதற்கு காரணங்கர்த்தா முத்தமிழறிஞர் கலைஞர்.
ஆமா.
அவருக்கென்று ஒரு தனி சிறப்பு உண்டு, அவருக்கென்று தனி பெருமை உண்டு. அவர் ஓரம் கூட எவனையும் நினைச்சு பார்க்க முடியாது. இந்த நபர்கள் எல்லாம் தேவை. இப்ப தமிழ் தேசியம்னா என்னன்னு கேளுங்களேன். பெருசா ஒரு சொல்ற தமிழ் தேசியம் சொல்கிறேன்.
உம்
என்ன ஏன் தமிழ் தேசியம்? திராவிடம் தான் தமிழை பாதுகாத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல சமஸ்கிருதம் கொண்டு வந்த பொழுது யார் எதிர்த்து நின்னது? தமிழ் அறிஞர்களோடு. அன்றைக்கே கோபாலபுரத்து இது திருவாரூர் வீதிகளிலே ஐம்பது பசங்களை வச்சுக்கிட்டு ஸ்கூல் கோயிங் ஸ்டூடெண்ட் தெரியுதா? அந்த தமிழ் கொடியை புடிச்சுக்கிட்டு தமிழ் வாழ்கன் குரல் கொடுத்த சிங்கண்டா, இளம் சிங்கண்டா எங்க தலைவர் கலைஞர். அன்றிலிருந்து அவர் வாழ்க்கையே போர்க்களத்தில் துவங்கியது தெரியுமா? வந்துட்டாரு, நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு நல்லா இது பண்ணி நாலு மைக் செட்டை வச்சுட்டு அவன் வந்து வச்சுட்டு ஸ்டைலா பேசுறாராம். தமிழ் தேசியம்னா நான் சொல்லுவேன், திராவிட திராவிடம்னா என்ன தெரியுமா? திராவிடம் என்பது சமூக நீதி, திராவிடம் என்பது அனைவருக்கும் அனைத்தும், திராவிடம் என்பதுதான் நம் மீது இருக்கின்ற இழிவுகளை துடைத்தது. ஆரியம் நமக்கு வகுத்ததே பிறப்பால் கொண்ட பேதம், பிறப்பால் உன்னை ஒதுக்கி வச்சான, தொட்டால் தீட்டு, பார்த்தால் பாவம், தெருவில் நடக்கக்கூடாது, படிக்கக்கூடாது, அரசு வேலை கிடையாது என்று சொன்ன அந்த ஆரிய கும்பலின் சூழ்ச்சியை உடைத்து தூளாக்கியது திராவிடம். அந்த திராவிடத்தினுடைய கொள்கைகளை கட்டி காக்கின்ற திராவிட இயக்கம் என்பது தமிழ், எங்களுடைய தமிழ். அதுதான் அறிஞர் அண்ணா சொல்வார், இருமொழி கொள்கை, சிந்திப்பதற்கும் பேசுவதற்கும் அவனவன் தாய்மொழி, உலக தொடர்பு இருக்க ஆங்கிலம், அதான்டா இருமொழி கொள்கை. இவன்லாம் ஒரு ஆளு மேக்கப் போட்டுக்க வேண்டியது, கண்டதையும் தின்னுக்க வேண்டியது, குடிச்சிட்டு கூத்தடிக்க வேண்டியது, கழுத பையன் மாதிரி தெரியறான், இந்த வெறிநாய் மாதிரி மைக் செட்டு முன்னால குலைச்சிக்கிட்டு நிக்கிற சீமான் என்ற மடையன். எதுக்காக அவனை சொல்றோம்னா, அவர் அப்படியே ஆயுத பூஜைக்கு வாழ்த்து சொல்றாராம். வாழ்த்து சொல்ற கழுதை, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு சொல்றது இல்ல. விஜயதசமி வாழ்த்துன்னு எல்லாரும் சொல்றாங்க. உடனே இவரு விஜயதசமி சொல்றது விஜயலட்சுமி வாழ்த்துன்றாரு. விஜயலட்சுமி வாழ்த்தான், எல்லாம் சிரிச்சான். இவனுக்கு ஸ்டைலா பேசுறது, அது இல்லை இது இல்லைன்னு சொல்றது, சுத்தி நாலு பேர் பாவம் அப்பாவிங்க, அவங்கள கைத்தட்ட வைக்கிற மாதிரி எதையாவது பேசிட்டு போய்கிட்டு இருக்கிறது. பிஜேபி நிறுவனி துக்ளக் குருசாமியினால் உருவாக்கப்பட்ட குருமூர்த்தியால போய் ஆர் எஸ் எஸ் காரங்கிட்ட நாக்பூர்ல தொடர்பு வச்சது. இப்படிப்பட்ட இந்த பாவிகளை போல பல பேரை நம்ம பார்த்திருக்கோம். ஆனால் உண்மையிலேயே தமிழ் தேசியம் என்று பேசிய ஐயா பழநெடுமாறன் இன்னைக்கு கூட நம்முடைய முதல்வர் தலைவர் தளபதியை பார்க்கிறார். தலைவர் ஓடி வந்து அவர் அழைச்சுக்கிட்டு போறார். அதான்டா பண்பாடு, அதான்டா திராவிட நாகரிகம். உனக்கு தெரியுமா, திராவிடம் என்பது மரபினம், திராவிடம் என்பது ஜீன். அதை தெரிஞ்சுக்க. இந்த மெய் இருக்குதே, இந்த உடல், அதான் திராவிடம், தெரியுதா? உயிர் இருக்க அதுதான் மொழி தமிழ். அதை தெரிஞ்சுக்க. தாய்மொழி வந்து நமக்கு அடையாளம், அறிமுகம் நம் இனத்துக்கு. ஆனா இந்த உடல் இருக்க இது மரபினுடைய விந்து, விந்தினுடைய மரபு அணு ஜீன். இதை வந்து மரபினம் கூட தெரியாத முட்டாளா இருந்துகிட்டு திராவிடம்னா என்னன்னு கேட்டு தொலைகிற இந்த மடையனை நம்ம என்ன செய்யறது? எதுக்காக சொல்றோம்னா, கால்டுவெல் போன்றவர்கள், இன்னும் மகா மேதைகள் எல்லிஸ் போன்றவர்கள் எல்லோரும் ஆய்வு செய்து திராவிட குடும்பம், இந்த திராவிட குடும்பத்தின் தலை தமிழ், தலையாய மொழியாக அனைத்துக்கும் இருக்குன்னு சொன்னாங்க. அதனாலதான் பாரு, மங்கோலியர்கள் எப்படி இருக்கான் பாத்தியா, அவனும் மனுஷன்தான். ஆப்பிரிக்கர்கள் எப்படி இருக்காங்க பாத்தியா, அவனும் மனுஷன்தான். ஐரோப்பியர்கள் எப்படி இருக்காங்க பாத்தியா, அவனும் மனுஷன்தான். இன்னும் பல்வேறு இடங்கள்ல இருக்கிற மனிதர்களுடைய வித்தியாசம் தெரியுதா உருவத்துல? அதே நேரத்துல நம்முடைய உருவத்தை பாரு, அதுதான் ஏன் மரபினன்றது. முட்டாள் மடைய தெரிஞ்சுக்க, மரபினம். அந்த மரபினம் தான் திராவிட மரபினம். திராவிட மரபினம் இன்றைக்கு நம்முடைய உயிரோடு கலந்திருக்கிற தாய்மொழி தமிழ் நமக்கு தமிழினம் என்ற அடையாளத்தை தருது. மரபினமும் தம்முடைய தமிழ் தாய்மொழி தருகின்ற இனமும் இதெல்லாம் தெரியாத மூடனாக இருந்துகிட்டு கத்திட்டு கிடக்கிற நாம் தமிழர் இயக்கத்தை உருவாக்கிய ஐயா பெரியவர் சீபா அவர்களும், சீபா ஆதித்தனார் அவர்களும், சிலம்பு செல்வர் மபொசி அவர்களும், ஏன் இங்க பழ நெடுமாறன் அவர்களும் அறிஞர் அண்ணாவிடமும் முத்தமிழறிஞர் கலைஞரிடமும் மரியாதையாகவும் அன்போடும் இருந்து அவர்களும் திராவிடம் என்பதை இறுதியாக ஒப்புக்கொண்டு ஏற்றுக்கொண்டு திராவிடத்தோடு கலந்திருந்தார்கள் என்பதை புரிஞ்சிக்க புரிஞ்சுக்கிட்டு இது கொஞ்சம் சும்மா கத்தாத. காசு கொடுக்கலான்றதுக்காக ரெண்டரை லட்சம் ரூபாயில வாடகையில வீட்டுல இருப்போம், ஒன்றரை கோடியில ஒரு கார் ஒண்ணு வாங்கிக்குவ, ஊரெல்லாம் சுத்துவ, நீ எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு மேக்கப் போட்டுக்கிட்டு நாடகம் நடிக்கிறியா? கோபா, கலைஞரின் சிலையை கை வைப்போம் உடைப்பம் கிடைப்போம்னு இது திமிர்த்தனமா பேசுறிய, போதையில உளற மடையா. அவர் மேல உயிரை வச்சுக்கிட்டு இருக்கிறோம் எங்களுக்கு. ஆனால் அவர் அறிவாயுதம் தந்தார். அறிவாயுதம் தந்த காரணத்தால நாங்க அமைதியா இருக்கிறோம். அதே நேரத்துல அவர் மேல் உயிரை வைத்திருக்கிற எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்காத, எச்சரிக்கை. இந்த பேச்செல்லாம் இதோட விட்டுட்டு இந்த திமிர்த்தனத்தை என்று உனக்கு ஒரு வார்னிங் கொடுக்கிறோம். அதுதான் முக்கியம்.
நல்லதுங்கண்ணா, மகிழ்ச்சி. நம்ம கூட பல்வேறு கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.